எப்படி இருக்கு பத்தேலாக்கா தாஜ்மஹாலு? என் மாப்பிளைய கூட்டிட்டு வந்திருக்கணும். அவரும் நானும் சேர்ந்து பார்த்திருந்தா நல்லா இருந்திருக்கும். மாப்பிளைய கூட்டிட்டு வந்துட்டானு. யாச்சி யாச்சி இங்க வாங்க கொஞ்சம்.
அம்மா இது என்னதும்மா, எத்தனை வருஷம் உட்கார்ந்து யோசிச்சு கட்டிருப்பானப்பா இந்த வீட்டை.
வீடு இல்ல சமாதி.
சமாதியவே இப்படி பார்த்து பார்த்து கட்டிருக்கானே, அப்ப முமுசாசிக்கு வீட்டை எப்படி கட்டி கொடுத்துருப்பான்? அம்மா பொண்டாட்டி கூட இந்த காலத்துல எப்படி செய்ய மாட்டானுவோ, இவனுக்கு இது பொண்டாட்டி கூட இல்லையா முட்டி? இந்த கதை தெரியுமா உனக்கு?
யாச்சி சும்மா இருங்க யாச்சி. ஊர்ல தான் நின்னுக்கிட்டு ஊர் கதையெல்லாம் அவன் பொண்டாட்டி இவன் பொண்டாட்டி பியன்னு பார்த்தா இங்க வெளியூர் வந்து நின்னுக்கிட்டு சும்மா இருங்க. அவிய கட்சிக்காரவிய யாராவது நின்னாங்கன்னா அடிச்சு போடுவாங்க.
அடி இதுக்கு கட்சியெல்லாம் உண்டு மாட்டி.
போங்க அக்கா, இந்த அக்கா வேற அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதாச்சி.
இருந்தாலும் வேண்டாம் முட்டி, நான் வேற வார்த்தையை விட்டு என்ன வச்சு எவனையும் சுத்தி போட்டு நான் அடிச்சு மீச்சு தள்ளிடக்கூடாது.
ஆமா ஆமா சும்மா இருங்காச்சி. ஆனா எவ்வளவு அழகா கெட்டிருக்காரு பத்தேலா. எம்மா என் மாப்பிள்ளை இது போல கெட்ட சொல்லணும். திடீர்னு மண்டை என்ன போட்டுட்டேன்னு வைங்க. இப்ப அழகா அவரை கூட்டிட்டு வந்திருக்கேன் ஆச்சி. எப்பா நான் செத்தம்னா இது போல கெட்டுங்கப்பான்னு அவர்த்தையும் சொல்லியிருக்கணும்.
சொன்னோன்னே போய் கட்டிடுவான். எட்டி ஒரு ஓலை வீடு கட்டி தருவான் உனக்கு நல்லா சொன்னாங்க.
சரி சரி விடுங்க. யாச்சி ஒரு போட்டோ எடுத்து டேட்டஸ் போட்டேன். லலிதா பார்த்துட்டு வயிறறிஞ்சு நிக்கா. அது இப்ப வந்து வாட்ஸ்அப்ல லைக்னு ஒண்ணு வருமாம, அந்த லைக்க தட்டுக, அப்புறம் லைக்க ஆஃப் பண்ணுங்க, அப்புறம் லைக்க தட்டுக, அப்புறம் ஆஃப் பண்ணுங்க. மத்தவ கடுப்புல இருக்க வர முடியாத கடுப்பு.
எட்டி ஏன் போட்டாவே போடாமலாட்டி. எட்டி இந்த ஒரு இது இதுக்கு மேல யாரும் நின்னோம்ல, அதை போட்டு விடு. எல்லாம் அவளை பார்த்து சாவட்டு. இவ்வளவு வரலைன்னா அந்த இதை பார்த்து வயிறு.
ஆமா ஆமா வயிறு எரியட்டும். ஆமா வள்ளி என்னன்னா? ஏ ஓ இவள அப்ப வனசா வள்ளி உன் பக்கத்துல தானே என்ன என்னாச்சு? அண்ணா கழுத்தை அழுதுட்டு கிடக்காக்கா, மாப்பிளைய கண்டுபிடிக்க முடியலன்னு. ஆனா அந்த அப்புக்கு இவ்வளவு இது ஆகாது பத்தேல.
எனக்கு முதல்ல தெரியும் முட்டி, அவனும் அவன் சீரும் நடத்தையும் அவன் பாரின்னு போன மாதிரியெல்லாம் எனக்கு தெரியல. அதுல இந்த வள்ளி போட்டா அப்புறம் படம் அதுக்கு தான் வந்து நின்றுக்கிட்டு அள்ளிக்கிட்டு நிக்கான்.
சரி போட்டு போட்டு அவ அவ வெப்ராள அவ அவளுக்கு என்னத்தையும் போய் சாப்பிடுவோமா? முதல்ல தாஜ்மஹால் விட்டு வெளியில போவோம்.
என்னத்த பாட்டு திண்டேக்கு விட ஒரே சப்பாத்தி ரொட்டியையும் தரானுவா, கக்குசு போக மாட்டேங்குவே தின்னு தின்னு. எட்டிங்கன்னு எங்கேயாவது ஆறு இரு கடந்துனா சொல்லிட்டி. எட்டி ஒரு ரெண்டே எட்டி பத்திராளே.
அட ஏன் ஆச்சி? யாச்சி இந்த தாஜ்மஹாலுக்கு பின்னாடி ஒரு ஆறு கிடக்கு பார்த்தேலா?
அதான் சொல்லாங்க. எட்டி இதுக்கு பின்னாடி ஒரு ஆறு மாதிரி ஒன்று ஓடு விட்டி. என் பத்திராளி ஆனா எங்கன்னா தூண்டில் நின்று கடந்து அந்த கடையில் விற்பானுவா. எவ்வளவு கடை இருக்கு. எட்டி ஒரு தூண்டில வாங்கி ஒரு ஆளுக்கு ஒரு மீனை வாங்கி சுட்டாது தின்ன முட்டி. எட்டி நாக்கு செத்து போய் கிடக்குட்டி. உப்பு இல்லாம அந்த மனத்துக்கு தின்னுட்டு வருவோம் முட்டி.
அட போங்க ஆச்சி, போலீஸ் இழுத்துன்னு புடிச்சிட்டு போயிருவா. இப்ப நான் வரல, போங்க.
எடி சவட்டு முடி நீ வரணும். எப்படினாலும் நான் திண்டு தான் போறேன். அப்புறம் வாசனை கண்டு எனக்கு நாய் போல நக்கிட்டு நிக்க கூடாது. வாரியா வரலையா?
பாவமுக்கா எவ்வளவு நாள் ஆச்சு. எம்மா நம்ம ஊர்ல மீனை தின்னு தின்னுக்கு ஒண்ணு இல்லாம நாக்கு உள்ள இறங்க மாட்டேங்குது. திம்பமுக்கா வாங்கக்கா.
அம்மா எடி வனசா, அவ வரல கணக்கா நீ வாரன வாட்டி. எனக்கு துணைக்கு ஒரு ஆள் மட்டும் இருந்தா போதும், நான் ஐம்பது அறுபது மீன் அசால்ட்டா புடிச்சு சுட்டு திம்பேன். வாட்டி.
என்ன விட்டுட்டு போறாவ? நில்லுங்க, நானும் வாரேன். போலீஸ் இழுத்து பார்த்தா என்ன ஆகும்? தாஜ்மஹால் எவ்வளவு பெரிய இடம், அங்கேயே மீன் பிடிக்கணும்னு நிக்காவல. சரி போய் பாப்பா என்னதான் நடக்குன்னு. என்னங்க சொல்லுதீங்க? எதுக்குங்க வாரீங்க? எனக்கு இது சரிப்படாது. அவன் வேலை வேலைன்னு என்ன ஏமாத்திட்டு கிடக்கான். நான் இப்ப கிளம்பி வந்துருவேன். வேலைன்னா அப்படிதான் இருக்கும். அசஸ் பண்ணி இருக்க வேண்டியதானே. எதுக்கு வாரீங்க? என்னடி வேலையா இல்லைங்க, அப்படிதான் இருக்குங்க. ஆனா என் வீட்டுக்கு வர்றதுக்கு நீயா வாரா வாராங்க? நான் வருவேன். போன வைடி. ஹலோ, ஏங்க இப்ப வாரேல வாரே? ஹலோ, ஐயோ, இவர் என்ன நிம்மதியாவே விட மாட்டேங்க. ஹலோ, கடவுளே, மகேஷ் ஐயா, என் மகேஷ் எப்பா.
எவ்வளவு ஜாலியா நான் வந்தேன் இந்த தாஜ்மஹாலை பார்க்கறதுக்கு. இந்த எடுவட்ட பையன் என்ன நமதுவே இல்லாம நிம்மதி இல்லாம இவனை இந்த அப்புவை கண்டுபிடிக்காம அந்த டெல்லியை விட்டு நான் காலை எடுக்க மாட்டேன். இப்போ ட்ரெயினில் ஏற முன்னாடி இந்த அப்புவேன் கறக்குறன்னு பிடிச்சிட்டு தான் நான் போய் ஏற்றுவேன். இது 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 யார் மேலே சத்தியம் விட? இது இந்த கீதாக்கா.
ஏ வள்ளி, என்னடி சத்தியம் கித்தியங்க? தயவு செஞ்சு என் மேலெல்லாம் அடிச்சிடாதடி. நானே நொந்து போய் வாரேன்.
ஏங்கா உனக்கும் பிரச்சனையா? எந்த நேரத்தில் டெல்லிக்கு வந்தோமோ நமக்கு மட்டும் பிரச்சனை மேல பிரச்சனையா வருது. இங்க வாக்கா. என்ன காட்சி?
வள்ளி, நான் என் மாப்பிள்ளைய ஏமாத்திட்டு தானே வந்தேன். அந்த பாழா போன மனுஷன் வீட்டுக்கு வரேன்னு போன போட்டு சொல்லுதாரு வள்ளி. இப்ப நான் என்ன செய்யனே தெரியல.
என்னக்கா இப்படி சொல்லுத? உங்க என் பிரச்சனையை விட பெருசா இருக்க உன் பிரச்சனை. அப்ப சங்குதானா உனக்கு?
ஐயோ, நீ வேற வெப்ராளத்தை கலப்பாத வள்ளி. யார்கிட்ட பேச்சல? என் மோவனை பாத்தியாட்டி நீ? அவன்தான் ஏதாவது உதவுவான். மகேசு, ஏல.
என் கீதாக்கா நில்லுக்கா. உன் கதையை மட்டும் நான் கேட்டோம்ல, என் கதையை கேட்டுட்டு போ.
வள்ளி, நீ தனியா சொல்லிட்டு இருட்டி. நானே இங்க மகேசு.
தனியா சொல்லிட்டு இருக்கணுமா? போக்காடி, நான் உன் மேலதான் சத்தியம் விடுவேன். இந்த கீதாக்கா மேல சத்தியம் மட்டும் நான் இனி அப்போ இல்லாம அங்க போவானே.
யாச்சி ஒட்டகமெல்லாம் ஒண்ணுக்கு போற இடம் ஆச்சி, வேண்டாம் ஆச்சி, போவாச்சி.
கட்டி ஒட்டகம் ஒண்ணுக்கு போனா என்ன, ரெண்டுக்கு போனா என்ன, எனக்கு தேவை மீன். நாக்கு வறண்டு போயிருக்கு. எனக்கே ஒரு மீனை உப்பு இல்லாம சுட்டாலும் எனக்கு திங்காம விட மாட்டேன்.
என்ன ஆச்சி நீங்க அருவருப்பாவே இல்லையே உங்களுக்கு?
வாய்க்கு ருசியா மீன் கிடைக்கும் போது அருவருப்பு குருவருப்புன்னு போ அந்த பக்கம் போய் மீனுக்குன்னு கிடக்கான்னு பாரு. சவத்தை ஒண்ணும் மாட்டிக்கொள்ளைய மாட்டேங்குது.
எங்க போனவன் ஆச்சி? இது என்ன மாடு மூத்திரமும் சாணமுமா கிடக்கு? இங்கனையா மீன் பிடிக்க வந்தாவ? வந்ததா வந்தது ஊருக்கு தொண்டை வேற புடிச்சு போச்சு. சை ஒட்டாச்சி ஏ பத்திராளி அக்கா, தாஜ்மஹால் பின்னாடி ஓடுது, ஆத்துல தான் மீன் பிடிக்க நாம கண்ணு தப்புன உடனே ஓடிட்டாவல ஏக்கா.
ரொம்ப நேரம் ஆகுது, கூட வந்தவங்களெல்லாம் போன் போட்டு கூப்பிடுங்கம்மா.
ஏ அண்ணே கொஞ்சம் நில்லண்ணே.
பனி விழுந்துட்டுன்னா அதுக்கப்புறம் ரூமுக்கு போக ரொம்ப கஷ்டமா இருக்கும். சீக்கிரம் கூட்டிட்டு எல்லாரும் கிளம்பணும்.
இந்த அக்காக்கெல்லாம் இதேதான் வேலை, ஒரு இடத்துக்கு வந்தா சீக்கிரமா வரவும் மாட்டாவ. பார்வதி, ஏ பார்வதி இங்க வா, இங்க வா. உன் ஃப்ரெண்டு லட்சுமி எங்க? எல்லாரையும் கூட்டிட்டு வா, நேரம் ஆகுது. லட்சுமி அக்கா தண்ணி குடிக்க போயிருக்காவ, இப்ப வருவாவ. எவ்வளவு நேரம் நேரம் ஆயிட்டுனா பனி உழுன்னு சொல்லுதாவ. நான்லாம் கூலரா இருந்தாலே தண்ணியில குளிக்க மாட்டேன், எனக்கு பனி எல்லாம் ஆகாது, சீக்கிரம் போவோம். எங்கன வந்து நிக்க யாச்சி?
என்னக்கு இளவு ஒரு மீன் வரமாட்டுக்குவே.
யாச்சி அதான் மீன் வரல எந்திரிச்சு போயிருவான் ஆச்சி. மீனை கீனை புடிச்சு வாந்தி பேதின்னு வந்துடாம இருக்க இதுல.
ஏட்டி ஒரே ரொட்டி சப்பாத்தி தின்னு ஒரு இளவும் வரமாட்டேங்குன்னு நான் இருக்கேன். எனக்கு வாந்தி பேதி வந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லாட்டி பேசாம பொத்திக்கிட்டு கரட்டி காரடிச்சே கிடக்காது. நான் ஒரு மீனை பிடிச்சிடலான்னு பார்த்து கிளம்பிட்டு கிடக்கா.
யாச்சி
ஏட்டி அவனை எங்கே மீன் குஞ்சு போனதை பாத்தியாட்டி?
நான் மீன் குஞ்சியையும் பார்க்கல, கோழி குஞ்சியையும் பார்க்கல. யாச்சி இங்கெல்லாம் பிடிக்க கூடாது. அங்க மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கு, இங்க ஒட்டகம் குளிச்சிட்டு இருக்கு, இங்கன வந்து புடிச்சிட்டு இருக்குது ஏச்சி.
சீயா நல்ல சுட்டு கந்த வாயில போட்டு ஜும்பெல்லாம் சீயா பாக்கட்டியங்க.
யாராச்சும் பாத்துறாமாச்சி?
ஏட்டி மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டு.
அரே ஆப்கானே ஏச்சி போலீஸ்.
அட பாவி சண்டாளா, இப்ப தானே ஒரு மீனை பிடிச்ச ஏட்டி.
அரே ஆப்கானே ஏய் ஏச்சி ஏச்சி வந்துருந்தாச்சி. கிந்தி போலீஸ்ல மாட்டி அது வேற பத்து நாள் ஜெயில வச்சு போட்டவ. வாங்க வாங்க.
பாட்டு வாயில வருது. கை கட்டுனது வாய் கட்டா போச்சே. ஐயோ எடுத்துட்டாது வந்து தொலைச்ச இல்ல, அவசரத்துல விட்டுட்டு வந்துட்டேனே.
ஓடி வாங்காச்சி, உங்களுக்கு மீன் முக்கியம்.
அண்ணா போட்டட்டி ஒரு துண்டு சால மீன்.